வரி ஏய்ப்பு புகாரில் சென்னை திருவேற்காட்டில் உள்ள தனியார் கட்டுமான நிறுவனத்தில் வருமானவரித்துறை அதிகாரிகள் ஆய்வு. எல்.ஐ.சி இணையதளத்தின் முகப்பு பக்கம் இந்தி மொழிக்கு மாற்றப்பட்டதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். ஆங்கிலத்துக்கு மாற்ற வலியுறுத்தல். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் பிறந்தநாளையொட்டி புதுச்சேரியில் உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மரியாதை. நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை தமிழக அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி புதுக்கோட்டையில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். சென்னை அரசு மருத்துவர் தாக்கப்பட்டதன் எதிரொலி. அரசு மருத்துவமனைகளில் ஆய்வுக்கு பிறகே நோயாளிகளின் உறவினர்களுக்கு அனுமதி. புதுச்சேரி உழவர்கரை பகுதியில் அடிப்படை வசதிகள் கோரி சட்டப்பேரவை உறுப்பினர் சிவசங்கரனை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதம். திருச்சி அருகே இறந்ததாக கருதி மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்ட மூதாட்டி திடீரென கண் விழித்ததால் அதிர்ச்சி. மருத்துவமனையில் அனுமதி. வேலூர் பழைய பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள மதுக்கடைக்கு பூட்டு போட்டு போராட்டம் நடத்தியவர்கள் கைது. மதுரை அருகே பல்லுயிர் வாழிட பாரம்பரிய தலத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க நடுவண் அரசு உரிமம் அளித்திருப்பதற்கு அன்புமணி கண்டனம். தொடர்வண்டித்துறை தொழிற்சங்க தேர்தலில் அகில இந்திய பிற்படுத்தப்பட்டோர் ஊழியர் சங்கம் SRMU சங்கத்துக்கு ஆதரவு.